ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிலை போலீற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றியில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு ராஜயோகம் தரும் ராகு திசை. இப்போ பொதுவா எடுத்துக்கிட்டான்னா ராகு திசை வந்து நல்ல ராஜயோக அமைப்புல இருக்கணும், நல்லா அவங்க திசை வந்து யோகமா வேலை செய்யணும்னா அந்த ராகு எந்த மாதிரி அமைப்புல இருந்தா அந்த திசை முழுக்கும் அவங்களுக்கு யோகமான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். சரிங்களா? இப்ப பொதுவா எடுத்துக்கிட்டா ஜோதிட விதிப்படி என்ன சொல்றாங்க, ராகு வந்து இந்த மாதிரி ஸ்தானங்கள்ல ஒரு 5 ராசியில ராகு இருந்தா நல்ல யோகமான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு. அது என்னென்ன ராசி அப்படின்னா மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம். இந்த 5 ராசியில வந்து ராகு இருந்துச்சுன்னா அவங்களுடைய திசை வந்து யோகமான பலன்கள் கொடுக்கும், நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு. அதே போல ஸ்தானங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா உபஜயஸ்தானமான 3, 6, 10, 11ஆம் இடத்துல உபஜயஸ்தானமா வருங்க. இந்த ஸ்தானத்துல வந்து அந்த ராகு உக்காந்தாலும் நல்ல யோக பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கறத ஜோதிட விதியில இருக்குங்க. நிறைய மூல நூல்களிலும் உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்குலாம் அப்படியே அந்த ராகு வந்து இந்த மாதிரி இந்த 5 இடத்துலயோ அல்லது உபஜயஸ்தானத்திலயோ இருந்துச்சுன்னா அந்த திசை யோகமான பலன்கள் கொடுக்குதா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. அதுக்குன்னு ஒரு ரூல்னு ஒண்ணு இருக்குங்க. ராகு இந்த மாதிரி அமைப்புல இருந்தா மட்டும்தான் வந்து அந்த திசை வந்து நல்ல யோகமான பலன்கள் கொடுக்குது அப்படின்னா அது என்னென்ன அப்படின்னு இந்த பதிவுல பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நான் சொல்ற ரூல்லையே அந்த உபஜயஸ்தானமாகவோ அல்லது நான் சொன்னல 5 ராசிகள் அந்த ராசியில இருந்தாலும் இன்னும் அதிகமான நல்ல பலன்கள் கொடுக்கும். சரிங்களா? அது என்ன மாதிரி அமைப்புல அந்த ராகு இருந்துச்சுன்னா அது யோகமான பலன்கள் கொடுக்கும் அதோட திசையில அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ராகு திசை அப்படின்னு எடுத்தோம்னா ராகு 12 ராசியில எங்க வேணாலும் இருக்கலாங்க. அது இங்கதான் இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க. அந்த ராகுக்கு பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி அமைப்பு அப்படின்னா அந்த ராகு உட்காந்துருக்காங்களா ஒரு ராசியில, இப்ப நான் எந்த பாவத்தையும் தொடலை, அதாவது 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், இந்த மாதிரி எந்த பாவத்தையும் தொடலை, ஏதோ ஒரு 12 ராசியில ஏதாவது ஒரு ராசியில ராகு பகவான் உட்கார்ந்துருக்காரு. சரிங்களா? அந்த ராகுவை குரு பார்த்தாலோ அந்த திசை ஓரளவு நல்ல பலன்களே கொடுக்கும். சரிங்களா? அல்லது குரு இணைந்தாலோ இதுவும் நல்ல பலன்களே கொடுக்கும். சரிங்களா? சரி, இந்த ராகுக்கு குரு பார்வை, குரு இணைவு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். அதுக்கு அடுத்தது வந்து அந்த ராகு கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்களான லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி ஏதாவது ஒரு விதத்துல அந்த ராகுவோட சம்பந்தப்பட்டிருக்காங்களான்னு பாருங்க. இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுனாலும் அது ஓரளவு நல்ல பலன்களை அதோட தசா காலங்களில் கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து அவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆன ராகு ஒரு ராசியில இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகமும் அவங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகமும் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. அவங்க வந்து அந்த ராகுக்கு மறையுதோ இல்லைங்களோ, தங்களுக்குள் வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் தங்களுக்குள் வந்து கேந்திர அமைப்புல இருக்காங்களான்னு பாருங்க. இந்த மாதிரி அமைப்புல இருந்துச்சுன்னா அவங்களுடைய திசை, அதாவது ராகுடைய திசை, அது யோகமான பலன்கள் கொடுக்கும். எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணுங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புல இருந்துச்சுன்னா, அதாவது அவங்களுக்குள்ள கேந்திர அமைப்புல இருக்கணும், அது எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அதாவது நீச்சமாகவோ இந்த மாதிரி அமைப்புல இல்லாமல் இருந்துச்சுன்னா நல்ல பலன்கள் கொடுக்கும். வக்கரமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராகு பொறுத்த வரைக்கும் வீடு கொடுத்தவரோ சாரம் கொடுத்தவரோ ஏதாவது ஒரு கிரகம் வக்கரமாகி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனாலும் அவங்களுக்குள்ள கேந்திர அமைப்புல தான் இருக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதுக்கு அடுத்தது ராகுக்கு வந்து இப்போ இந்த மாதிரி வீடு கொடுத்தவங்க இந்த மாதிரி இருந்தால் நம்ம பிரித்து எடுத்துடுறோம் அப்படின்னா, ராகு சுயசாரத்திலையோ அல்லது கேதுடைய சாரத்திலையோ இருந்துச்சுன்னா அது எந்த மாதிரி பலன் எடுக்கணும், அதாவது அந்த ராகுக்கு எப்படி பலன் எடுக்கணும். இப்போ வீடு கொடுத்த கிரகம் ஒரு கிரகம், இப்போ உதாரணத்துக்கு மேசத்துல ராகு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, மேச ராசியில. இப்போ மேசத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ஆவார். அங்க ஒரு கிரகம் ஒரு நட்சத்திர பாதத்துல அந்த கிரகம் ராகு உட்காந்துருப்பாரு. அது வந்து 3 நட்சத்திர பாதம் இருக்கு, 3 நட்சத்திர கிரகங்கள் இருக்கு. கேதுவுடைய நட்சத்திரம், பரணி, அதாவது கேதுவுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரமான 3 கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் இருக்கு. இதுல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல தான் அந்த ராகு உட்காந்துருப்பாரு. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம்னா பரணி நட்சத்திரத்துல இருக்காருன்னு வச்சுக்கலாம். இப்ப பரணி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டா நம்ம அந்த சுக்கிரன் எப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். சரிங்களா? சுக்கிரனும் செவ்வாயும் கேந்திர அமைப்புல இருக்காங்களா, அந்த திசை யோகமான அமைப்பு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். சரி, இப்ப அவங்க ராகு வந்து கேதுடைய நட்சத்திரத்தினால அஸ்வினி காலில் இருக்காரு அப்படின்னா இப்ப உடனே வந்து இது எப்படி பலன் எடுக்கணும் அப்படின்னா, உடனே அந்த கேது நேர் எதிர் ராசியான ராகு கேது நேர் எதிர் ராசியில தான் இருப்பாங்க. சரிங்களா? அவங்களுக்கு கேது வந்து இப்ப மேசத்துல ராகு உட்காந்துருக்காருன்னா அப்படியே நேர் எதிர் துலாத்துல வந்து கேது இருப்பாரு இல்லைங்களா? இப்போ அந்த கேதுடைய நான் சாரம் வாங்கி அந்த ராகு உட்காந்துருக்கு அப்படின்னா உடனே அந்த கேதுவுக்கு வீடு கொடுத்த கிரகமான சுக்கிர பகவான் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. அந்த சுக்கிரனுக்கும் அவங்களுக்கு வந்து கேதுவுக்கு மறையாமலையோ அல்லது கேதுவுக்கு வந்து சேர்ந்திருந்தாலும் அல்லது கேதுவை பார்த்தாலும் அல்லது அவர் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இந்த அமைப்புல அந்த சுக்கிர பகவான் இருந்துச்சுன்னா அப்போ இந்த ராகு திசை நல்ல யோகமான பலன்கள் கொடுக்கும். அது எப்படின்னா, ஏன்னா இங்க கேது வந்து வலுவாயிடுவாரு. இப்ப சுக்கிரன் வந்து ஆட்சியாக உச்சமாகவோ அல்லது அந்த கேது வந்து சுக்கிரன் பார்த்தாலோ இந்த அமைப்புனா அந்த கேதுக்கு வலு சேர்ந்துடும். சரிங்களா? அதனால அந்த கேதுவின் சாரம் வாங்கின ராகு தன்னோட திசையில யோகமான பலன்கள் கொடுத்துருங்க. சரிங்களா? நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நம்ம ராகு கேதுக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்ப கேது சாரம் வாங்கியிருக்காங்க ராகு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா இந்த மாதிரி செக் பண்ணிக்கணும். சரிங்களா? சரி, இப்ப ராகு சுயசாரத்திலே இருக்காங்க, அது எந்த மாதிரி பலன் எடுக்கணும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து சுயசாரம் அப்படி எடுத்துக்கிட்டானா ராகுடைய சுயசாரம் அப்படின்னு எடுத்துட்டா மிதனத்துல ஒரு நட்சத்திர பாதம் வரும், ஒரு நட்சத்திரம் வரும். அடுத்தது துலாத்துல வரும், அடுத்தது கும்பத்துல வரும். இந்த மாதிரி 3 இடத்துல தான் ராகுடைய நட்சத்திரமே வரும். சரிங்களா? இந்த ஏதாவது ஒரு ராசியில ராகு போய் உக்காந்துருக்காரு சுயசாரத்துல. இப்ப சுயசாரத்துல ராகு உக்காந்துருக்காரு அப்படின்னா அவருக்கு வீடு கொடுத்தவரான இப்போ மிதனத்திலேயே இருக்காருன்னு வச்சுக்கலாம். இப்ப மிதனத்துல வந்து ராகு இருக்காரு சுயசாரத்துல, திருவாதிரை நட்சத்திரத்துல ராகு உக்காந்துருக்காரு. மிதனத்துக்கு அதிபதியான புதன் பகவான் எப்படி இருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ ராகு சுயசாரத்துல இருக்கிறதுனால இப்ப நான் உடனே அதை புதனையே எடுத்துக்கணுமா அப்படின்னா அப்படி இருக்க வேண்டியதில்லை. ராகுவுக்கு திருகோணத்துல ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. ராகு உட்காந்துருக்காங்கல்ல சுயசாரத்துல, ராகுவுக்கு திருகோணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா துளாராசி வரும், 5ஆம் இடம். அப்புறம் 9ஆம் இடம் வந்து கும்பம் வரும். இந்த மாதிரி அமைப்புல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கா அப்படின்னு பாருங்க. அந்த மாதிரி ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அந்த கிரகத்தை எடுத்துக்கோங்க. அந்த கிரகத்தை எடுத்துக்கிட்டு வீடு கொடுத்தவரான புதனும் அந்த கிரகமும் எந்த மாதிரி அமைப்புல இருக்காங்க, ஒன்று சேர்ந்திருக்காங்களா, அவங்களுக்குள்ள கேந்திர அமைப்புல இருக்காங்களான்னு பாருங்க. இந்த மாதிரி அமைப்புல இருந்துச்சுன்னா ராகு சுயசாரம் வாங்கி உக்காந்துருந்தா இந்த மாதிரி ராகுவுக்கு வீடு கொடுத்தவரும் ராகுவுக்கு திருகோணத்தில் இருக்கிற ஒரு கிரகமும் சேர்ந்து கேந்திரத்திலோ இணைந்தோ இருந்தால் அந்த ராகு திசை யோகமான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக செக் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா அது வந்து ராகு எந்த மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ பொதுவாகவே ராகுக்கு வந்து யோகமான பலன்கள் கொடுக்கணும் ராகுடைய திசையில அப்படின்னு எடுத்துக்கிட்டா ராகுவுக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் கேந்திர அமைப்பிலும் அல்லது குருவின் பார்வை இணைவு, அங்க குரு வக்ரமாக ஆயிருந்தாலும் சரிங்க, நல்ல யோகமான பலன்கள் கொடுக்கும். அல்லது அந்த லக்னத்துக்கு சுபர்களான லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி இணைவு பார்வை இந்த மாதிரி அமைப்புலலாம் அந்த ராகு இருந்து எந்த ராசியில 12 ராசியில எங்க இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி அமைப்புல எந்த விதத்திலும் பாதிக்கப்படாம அமைப்புல இருந்துச்சுன்னா அந்த திசை ராகு திசை யோகமான பலன்கள் கொடுக்கும். 18 வருஷமும் நல்ல யோகம் சுயபுக்தியிலிருந்தே வேலை செய்ய ஆரம்பிச்சிடுங்க. அதனால அந்த 18 வருஷமும் முழுமையான நல்ல பலன்களே கொடுக்கும். சரிங்களா? இப்படிதாங்க ராகு யோகமான பலன்கள் கொடுக்கணும்னா இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு ஒன்றா பிரித்து பிரித்து இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி அமைப்பில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது யோகமான பலன்கள் கொடுக்கும். சரிங்களா? இப்போ நான் சொல்கிறது ஃபீடாக சொல்லிட்டு வந்தேன், உங்களுக்கு புரியல அப்படின்னா இன்னொரு வாட்டி கூட கேளுங்க, உங்களுக்கு புரியும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.